அடுத்ததாக ஒரு வீர சஹாபி பெண்மணியை பற்றி ஒரு சிற்றுரையை ஆற்றுவதற்காக சகோதரி ஜெயினுல் ஃபஹா அன்போடு அழைக்கிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து இஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் இன்னல் ஹம்துலில்லா நஹ்புதுஹு வ நஸ்தயினுஹு வ நஸ்தஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுசினா வ மின் சயாதி அஹ்மாலினா மய்யஹ்தி ஃபலா முல்லில்லா

போர்க்களம் கொண்ட வீரப்பெண்மணி எனது அருமை உறவுகளே இதோ இந்த வரலாற்றை செய்யமணிங்கள் முக்கியமாக உகது போரணி முஸ்லிம்கள் உகது போரணை வதந்தி பரவியது இதை

குடும்பக்களாக வாழ அல்லாஹ் இறைவன் அல்புரிமானாக என்னை பிராதித்த என்று சுற்றுலையை முடித்துக்கொள்ளேன் வலிப்பு இறைவனுக்கு ஜெஜா சகோதரி